இந்தியா முழுக்க அமலாக்கத்துறைக்கு எதிராக களத்திற்கு வந்திருக்கிறார்கள் வழக்கறிஞர்கள். குறிப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் நேரடியாக களமிறங்க வேண்டும். அமலாக்கத்துறையின் மீது சுவோமோட்டோவாக நீங்கள் வழக்கை பதிவு செய்து அவர்களின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான வேலையை உச்சநீதிமன்றம் தொடங்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தின் அட்வொகேட் ஆன் ரெக்கார்ட்ஸ் அசோசியேஷன் ஒரு பரபரப்பான கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். பாஜக குறிப்பாக அவர்களுடைய அமைப்பாக இன்றைக்கு இருக்கும் அமலாக்கத்துறை ED நேரடியாக அந்த ஒரே வாரத்தில் 3 முறை பல்டி அடித்திருக்கிறது. வழக்கறிஞர்கள், அது நீங்க சுப்ரீம் கோர்ட்ல தொடங்கி இங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் வரைக்கும் எல்லா மாநிலங்களிலும் மிகப்பெரிய அளவுக்கான கொந்தளிப்பு, அதை விட எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் அலையாக மாறி இருக்கிறது. என்ன நடந்தது, எதற்காக நாடு முழுக்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் களத்துக்கு வந்திருக்கிறார்கள், அமலாக்கத்துறை செய்தது என்ன, இது வெறும் வழக்கறிஞர்களுக்கான மிரட்டலா, நாளைக்கு நீதிபதிகளுக்கும் நீதித்துறைக்குமான மிரட்டலா அப்படிங்கிற கேள்வி அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ்ல ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்குறோம். Dangerous precedent, SCAORA deploys ED summons to senior advocate Pratap Venugopal, urges CJI to take suo motu cognizance அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். மூத்த வழக்கறிஞர் பிரதாப் வேணுகோபால், உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர், அவருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்கு. எதுக்கு? அவர் ஏதாவது வெளிநாட்டில இருந்து பணத்தை சட்டவிரோதமாக கொண்டு வந்துட்டாரான்னா அதுதான் கிடையாது. என்ன அப்படின்னா, ஒரு ED வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கில் ஒரு சம்மந்தப்பட்ட ஒருத்தவங்க அவங்களோட கிளைண்ட் இருக்கிறாங்க. கிளைண்ட் ஏதோ ஒரு சட்ட ரீதியிலான ஆலோசனையை வழக்கறிஞர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கறிஞரான பிரதாப் வேணுகோபாலை விசாரணைக்கு நாங்கள் கூப்பிடுகிறோம்னு அமலாக்கத்துறை அவருக்கு சம்மன் இஷ்யூ பண்ணியிருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நீங்கள் இதுவே அடிப்படையில் இந்தியாவினுடைய நீதித்துறையே காலி பண்ணக்கூடிய ஒரு வேலை. இதுக்கு தான் வழக்கறிஞர்கள் கொந்தளிக்கிறாங்க. ஒரு கிளையண்ட்டுக்காக வழக்கறிஞர்கள் பேசுகிறாங்கன்னா கிளையண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்களே தவிர தனிப்பட்ட முறையில் நீங்கள் அவங்க மேலே எந்த விதமான இதையும் நீங்கள் பாஸ் பண்ண முடியாது, அவங்கள குற்றவாளிகளாக கருத முடியாது. இப்போ ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டவருக்காக ஒருத்தர் போய் ஆஜராகி வாதாடுறாரு, அவருக்கு எதிராக தண்டனை தீர்ப்பு வந்துடுது அப்படின்னா வக்கீலும் குற்றவாளி நீங்கள் சொல்ல முடியுமா? இது அடிப்படையில் ஒட்டுமொத்த இந்திய நம்மளுடைய தண்டனை சட்டம் ஆகட்டும் நீதித்துறையினுடைய அந்த ஃப்ளோவையே உடச்சிருங்கிற பாயிண்ட் இருக்கு. இப்படியாக வழக்கறிஞர்களின் மீது நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்றதே மிரட்டக்கூடிய வேலை அப்படின்னு அந்த கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இப்போ SCAORA supreme court advocates on record அசோசியேஷனுடைய அந்த லெட்டரை பார்க்கலாம். SCAORA letter குறிப்பாக திரு BR Gavai அவர்களுக்கு நேரடியாக நீங்கள் உச்சநீதிமன்றமே இதை ப்ரிவிலேஜாக மூவ் பண்ண வேண்டியிருக்கிறது. ஏன்னா அடிப்படையில் பார் அண்ட் பெஞ்சு தான், வழக்கறிஞர்கள் அவங்க தான் பார், பெஞ்சுங்கிறது நீதிபதிகள்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல அவங்க குறிப்பிடுறாங்க, நான் இதை ஒரு அசோசியேஷனுடைய தலைவர் என்கிற முறையில் உங்களுக்கு எழுதுகிறேன். ரொம்ப குறிப்பாக தொடர்ந்து டிஸ்டர்பிங்கான டெவலப்மெண்ட்டுங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. கடந்த 3 நாட்களில் மட்டும் இதுவரை 2 மூத்த வழக்கறிஞர்களுக்கு இல்லை அட்வொகேட் ஆன் ரெக்கார்டுக்கு ED notice serve பண்ணுது. அவங்க ஏதாவது அவங்க மேலே கேஸாக குற்றச்சாட்டானா கிடையாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை அவங்க தட்டுறாங்க. தொட்டுட்டு 19/6/2025க்கு செய்தி வருகிறது, சம்மன்ஸ் அப்படிங்கிறது இடியினுடைய சம்மன்ஸ் வருகிறது. நீங்கள் 19 வரணும், 19க்கு ரிசீவ் ஆகுது, 18ஆம் தேதி அவங்க போட்டு அமைச்சிருக்காங்க. செக்ஷன் 50 ஆஃப் PMLA அப்படிங்கிறது அடிப்படையில் நீங்கள் வரணும்னு கூப்பிட்டு இருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக நீதித்துறையை மிரட்டுவது என்பதை தாண்டி நீதித்துறையினுடைய செயல்பாடுகளையே முடக்குவதற்கான ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். சட்டத்துறையில் அவருக்கான மதிப்பீடு என்னங்கிறது தெரியும். சீனியர் அட்வொகேட்ங்கிற டெசிக்னேஷன் சாதாரணமாக கொடுக்க முடியாது. இந்த ஆண்டு தான் அவருக்கு அதையும் கொடுத்திருக்கக்கூடிய சூழல்ல இது வழக்கறிஞர்களுக்கு இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன், ஏற்கனவே இருக்கக்கூடிய பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இதை மீறக்கூடியதாக, இதை சேலஞ்ச் பண்ணக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னுட்டு வெளிப்படையான கடிதத்தை நம்முடைய தலைமை நீதிபதிக்கு எழுதி, நீங்கள் உடனடியாக இதில் தலையிட்டு சுவோமோட்டோவாக தாமாக முன்வந்து இதை விசாரணை எடுத்து அமலாக்கத்துறை என்ன நினைச்சிக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு சட்ட ரீதியாக இந்த அதிகாரம் எங்கிருந்து வந்துச்சு என்பதை நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்று ஒரு பரபரப்பான கடிதம் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கடிதம் எழுதப்பட்டு அடுத்த 4-5 மணி நேரத்திற்குள்ளாகவே அமலாக்கத்துறை கொடுத்த சம்மனை வாபஸ் வாங்கிக்கிச்சு. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் BR Gavai அவர்களோ அல்லது மற்ற உச்சநீதிமன்றத்தில் ஆக மொத்தம் இது வந்ததுன்னா அமலாக்கத்துறைக்கு என்ன ஆகும்னு தெரியும். இப்போ நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, நம்ம அந்த செய்தியும் பார்ப்போம். பாரத் பெஞ்சில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. ED withdraw summon issued to senior advocate Pratap Venugopal அப்படிங்கிற அந்த செய்தியையும் பார்க்கிறோம். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்டாக எல்லாரும் கன்சிடர் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு கையில் போச்சுன்னா அடுத்த 3 மணி நேரத்துக்குள்ளே உங்களால் சம்மனை வாபஸ் வாங்க முடியும்னா, தெரிந்தே அந்த வழக்கறிஞரை மிரட்டுவதற்காக அல்லது அச்சுறுத்துவதற்காக அமலாக்கத்துறை இதை கொடுத்ததா என்கிற கேள்வி வரும். இந்த இடத்துல தான் மூத்த வழக்கறிஞரும் அதே போல் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினருமாகிய திரு பி வில்சன் அவர்கள் அவர் ஒரு கேள்வி எழுப்புறார். இப்போ இந்த சம்மன்ஸ் கொடுத்திருப்பது என்பது நேரடியாக ஒரு லீகல் ஒப்பீனியன் இல்லை அட்வைஸ் கொடுத்ததுக்கு எதிராக போகிறதுங்கிறது இவ்வளவு நாட்களாக இந்தியாவினுடைய நீதித்துறையில் இருக்கக்கூடிய அட்டர்னி கிளையண்ட் ப்ரிவிலேஜ் அதனுடைய அடிப்படை கூறுகளுக்கே எதிராக போகிறது. நீதிமன்றத்தில் அதாவது வழக்கறிஞர்கள் அவர்கள் தொழில் செய்யும் பொழுது ப்ரொஃபஷனலாக செய்யக்கூடிய விஷயங்களை அவங்களை குற்றவாளிகளாக பொறுப்பேற்க வைக்க முடியாதுங்கிற அந்த அடிப்படை, அதுக்கு இம்யூனிட்டி இருக்குங்கன்றது, அதுக்கு மேலே வழக்கு தொடுக்க முடியாதுங்கிறது, இதை அவர்கள் தொட்டு பார்க்கிறார்கள் அப்படின்னுட்டு கேட்டுட்டு அடுத்து கேட்கிறாரு. அடுத்து என்னப்பா, அமலாக்கத்துறை இவர் குற்றவாளின்னு சொன்ன ஒருத்தரை, குற்றம் சாட்டிய ஒருத்தரை விடுதலை பண்ண ஜட்ஜிக்கு சம்மன் கொடுத்து நீங்க வாங்க, உங்களை விசாரிக்கணும், நீங்க எப்படி அவரை வெளியில விட்டீங்க, உங்க மேல சந்தேகம் இருக்கு, இப்படியெல்லாம் சொல்லி நீதிபதிகளை கூப்பிட்டு அமலாக்கத்துறை விசாரிக்க போகிறதா அப்படின்னுட்டு ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. அடுத்தது summons to doctor who treat accused. பாதிக்கப்படுகிறவர்கள் உடல்நலம் இல்லைன்னு போனால் அந்த டாக்டர்லாம் கூப்பிட்டு வச்சு உண்மையிலே அவர் உடல் நலம் சரியில்லையா, எதுக்காக வந்தார், உண்மையை சொல்லுங்க அப்படின்னு அவரை கூப்பிட்டு விசாரிக்க போறீங்களா? If a prosecuting agency can summon a lawyer who tender legal advice to the accused, that is an attempt to prohibit and threaten the legal practitioner from defending his client. ரொம்ப தெளிவான அதுதான் ஆன் பாயிண்ட்ல அடிச்சிருக்கிறாரு திரு பி வில்சன் அவர்கள். நீங்கள் ஒரு வழக்கறிஞரை அவர் தன்னுடைய கிளையண்ட்டை காப்பாற்றணும்னு தான் பார்ப்பார், டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு தான் எல்லா வழக்கறிஞர்களும் போகிறாங்க, அவங்க வச்ச ஸ்டாண்டு தான் சரின்னு. அப்போ அதை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு அவரை மிரட்டுறீங்க. ஏன்னா எதிர் தரப்பில் இருக்க இடி இவரை உள்ள வைக்கணும்னு எதிர்பார்க்குது என்கிற இடத்திலிருந்து அவங்க தொழிலிருந்தே அவங்களை காலி பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அப்படின்றத குறிப்பிடுகிறார். இது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, குற்றம் சாட்டப்பட்டவருக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமையை காலி செய்வது. அவருக்காக ஒருத்தர் வந்து ஆஜராகணும், அவரை டிஃபெண்ட் பண்ணிக்கிறது அவருக்கு உரிமை இருக்குது. யார் மீது குற்றம் சாட்டப்பட்டாலும் அவர் தரப்பை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு வேணும். இப்போ பல இடங்களில் வழக்கறிஞர்கள் வைப்பதற்கு இயலாமை, முடியலை அப்படின்னாலும் கூட யாராவது ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணி அவர் தரப்பை நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுங்க அப்படிங்கிற ப்ராசஸ் எல்லாம் இப்போ லீகலாக நம்ம நிறைய கொண்டு வந்திருக்கோம். அப்போ அப்படி இருக்கும் பொழுது அது ஒன்று. இன்னொன்று ஃபேர் ட்ரையல், வெளிப்படையான அதாவது ரொம்ப எந்த விதமான தலையீடுகளும் இல்லாமல் சரியான ட்ரையல், வழக்கு விசாரணை நடப்பதுங்கிறதையும் கெடுக்க பார்க்கறதாக இருக்கிறது அப்படின்னு திரு வில்சன் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை காத்திரமாக பதிவு செய்திருக்கிறார். இதில் இந்த அட்டார்னி கிளையண்ட் ப்ரிவிலேஜ், அது இவங்க மோடி கவர்மெண்ட்டுக்கு நம்ம ஒரு விஷயம் சொல்லணும்னா, இது அஃப்கோர்ஸ் நம்ம கான்ஸ்டியூஷனுக்கு பிறகு அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் அதுக்கு முன்னாடியிலிருந்தே நீங்கள் இப்படி செய்ய முடியாதுங்கிறது இந்தியாவில் சட்டமாக நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் என்ன பாயிண்ட் அப்படின்னா, எதிர எங்கே போகிறாங்கன்னா 1872 1872 இருந்துக்கக்கூடிய இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், நம்முடைய ஆவணங்கள் சட்டம், ஆவணங்களை விட சாட்சியங்கள் சட்டம் இருக்கு இல்லையா, இந்திய சாட்சியங்கள் சட்டம், அதில் செக்ஷன் 126 இதில் ரொம்ப தெளிவாக பேசியிருக்கிறது அப்படிங்கிறதான். ஒரு பேரிஸ்டரையோ அல்லது ஒரு அட்டார்னியவோ ஒரு பிளீடரையோ அல்லது ஒரு வக்கீலையோ அவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு கிளையண்ட்டினுடைய விஷயங்களை கிளையண்ட் நம்பிக்கையோடு அவரிடம் சொல்லி அதை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார் அப்படின்னா வழக்கினுடைய போக்கில் அது அவருடைய ப்ரொஃபஷன் சார்ந்துதான் செய்கிறார்களே தவிர அவங்க மீது நடவடிக்கை எடுக்க முடியாது என்பது இந்திய சாட்சியல் சட்டம் 1872 1872ல இருந்து நீங்க அங்கிருந்து கணக்கு வச்சீங்கன்னா அங்க கிட்டத்தட்ட 155 ஆண்டு கால பிராக்டிஸை காலி பண்ணணும்னு இவங்க நினைக்கிறாங்க. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் குறிப்பா sir James Fitz James Stephen அப்படிங்கிறவர் அந்த சமயத்தில் அவரால் அதை உறுதி செய்யப்பட்டது. அதில் கான்ஃபிடென்ஷியாலிட்டியை மெயின்டைன் பண்ணணுங்கிறது முக்கியம். நீங்கள் உங்கள் கிளையண்ட் உங்ககிட்ட சில உண்மைகளை சொல்கிறாரு அப்படின்னா அதை வந்து நீங்கள் அவரை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய இடத்துல அதை போட்டு உடைக்க முடியாது, கூடாதுங்கிற சில எத்திக்ஸும் அதில் இருக்குங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அதே போல் எவிடன்ஸ் ஆக்டில் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் 127ங்கிறது வக்கீலை தாண்டி வக்கீலுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இன்டர்பிரேட்டர்ஸ் ஆகட்டும், சில நேரங்களில் மொழி வித்தியாசங்கள் இருக்கும், அதை இன்டர்பிரேட் பண்ணுவதற்கு வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். கிளர்க்ஸாக இருக்கக்கூடியவங்க, அட்டார்னிஸினுடைய சர்வன்ஸாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அதே இம்யூனிட்டியை செக்ஷன் 127 ஆஃப் எவிடன்ஸ் ஆக்ட் கொடுக்குது. 128 பார்த்தீங்கன்னா வாலண்டியரிங் எவிடன்ஸ் அப்படிங்கிற ப்ரிவிலேஜ் வந்து அந்த இடத்துல கொடுக்குறாங்க. அதே போல் 129க்கு கான்ஃபிடென்ஷியல் கம்யூனிகேஷன்ஸை கொடுக்கும் பொழுது அவங்களே விட்னஸாக இல்லாத வரை அவங்க வந்து கான்ஃபிடென்ஷியல் இது no one can be compelled to disclose confidential communications ரொம்ப முக்கியமானது. இப்போ உங்கள் தரப்பிலிருந்து உங்கள் கிளையண்ட்டு உங்ககிட்ட சில உண்மைகளை சொல்கிறாரு, பட் இதை தாண்டி நீங்கள் என்னை காப்பாற்றணும்னு நீங்கள் அதை வந்து உங்கள் கிளையண்ட்டு தான் உங்ககிட்ட சொல்லிட்டாப்ல, நீங்களே சாட்சியாக மாதிரி அவனுக்கு எதிராக வந்துருங்க இப்படின்லாம் கம்பல் பண்ண முடியாது என்பதெல்லாம் ஏற்கனவே இருக்கிறது. இதுக்கடுத்து வழக்குகள்னு பார்த்தோம்னா பக்குல்லா மோலா வெர்சஸ் டேபிருடி மோலா அப்படிங்கிற வழக்கில் கல்கத்தா ஹைகோர்ட்டு இதை வந்து ரீஅஃபர்ம் பண்ணியிருக்கு. இதை நீங்கள் வைலேட் பண்ண முடியாத செக்ஷன் 126 படி நீங்கள் வழக்கறிஞர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறது. அதே போல் அனில் விஷ்ணு அந்துர்கர் விசஸ் சந்திரகுமார் போபட்லால் பல்டோட்டா அப்படிங்கிற வழக்கில் பாம்பே ஹைகோர்ட்டு ஒரு ஃபார்மர் அட்வொகேட்டை கெனாட் பி சம்மன்டு, ஒரு ப்ரிவிலேஜ் கம்யூனிகேஷன் வரும் பொழுது அட்வொகேட்டை முன்னால் இந்த வழக்கில் வாதாடிய ஒருவரை நீங்கள் கூப்பிட்டு உண்மையிலே என்னதான் நடந்தது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் கேட்பதற்கு முன்னாள் வக்கீலாக இருந்து ஒரு வேறு இடத்துக்கு போயிட்டாரு, வேற வக்கீல் வந்துட்டாருன்னா அவரை சம்மன் பண்ண முடியாதுங்கிறத பதிவு பண்ணுறாங்க. அதே போல் CBI versus K Narayan Rao அப்படிங்கிற வழக்கில் உச்சநீதிமன்றமே இதை தெள்ள தெளிவாக பேசியிருக்கிறது. ஒரு கான்ஸ்பிரசி அப்படின்னா ஏதோ ஒரு கிரிமினல் திட்டம் திட்டிறாங்கன்னு வைங்களேன், அதில் லாயரை வாதாடின லாயரையும் அதில் ஒரு குற்றவாளி என்று சேர்க்க முடியாது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றமே தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறது. இதெல்லாம் ப்ரிசீடிங் ஜட்ஜ்மெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா கோபிகிருஷ்ணன் ஸ்டேட் ஆஃப் ராஜஸ்தான்ங்கிற வழக்கில் இதே லைனை ராஜஸ்தான் ஹைகோர்ட் ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணுது. அது லீகல் அட்வைஸ்ங்கிறது ப்ரொஃபஷனல் லயபிலிட்டி தானே தவிர கிரிமினல் ப்ராசிக்யூஷனாக இருக்க முடியாது அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. இதில் அரசமைப்பு சட்டம் இப்போ முன்னாடி கொடுத்த எவிடன்சஸ் ஆக்ட்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை கிளாரிஃபை பண்ணிருக்கிறாங்க. இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் 20 சப்செக்ஷன் 3 அது சொல்லக்கூடியது, ஒருவர் தனக்கு எதிராக தானே சாட்சி சொல்லுமாறு அப்ரூவர் ஆகுமாறு அவரை வலுக்கட்டாயமாக நீங்கள் கட்டாயப்படுத்த முடியாது அப்படிங்கிறது இருக்கிறது. இது செக்ஷன் அந்த 126 எவிடன்ஸ் ஆக்டோட சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கிளையண்ட்டுக்கும் குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் அது பொருந்தும், லாயர்ஸுக்கும் பொருந்தும் என்கிற இரண்டு விஷயங்களும் அந்த ஆர்டிகல் 20 சப்செக்ஷன் 3 இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய விஷயங்கள் பேசுகிறதுங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இவ்வளவு ப்ரொடெக்ஷன், இவ்வளவு லீகல் சாங்டிட்டி, இவ்வளவு சட்டம் தெரிஞ்ச வழக்கறிஞர்களுக்கே இந்த மிரட்டல் வருகிறது என்று சொன்னால் நேரடியாக இந்திய உச்சநீதிமன்றத்திற்கு இவர்கள் சவால் விடுகிறார்களா இடியும் பிரதமர் மோடியும் அப்படிங்கிற கேள்விதான் அந்த இடத்துல எழுது. இதில் ஹைலைட் என்னன்னா, இந்த ஒரு வாரத்தில், இந்த ஒரு வாரம் நீங்கள் கடந்த ஒரு திங்கட்கிழமையில தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் வச்சுக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரு வாரத்தில் மட்டும் பாஜக அரசு அல்லது இடி தான் ரொம்ப முக்கியமாக 3 பல்ட்டிகளை அடித்திருக்கிறது. பல்ட்டினா சாதாரண பல்ட்டி இல்லை, அந்தர் பல்ட்டி, ஸ்பெஷல் சாதாரண வச்சுக்கோங்களேன். நாங்கள் கொடுத்த சம்மனை திரும்ப வாங்கிக்கிறோம். இது இடியினுடைய சம்மன் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கூப்பிட்டு வச்சு விசாரிச்சாங்கன்னா கைது பண்ணி உள்ள தூக்கிட்டு போயிடுவாங்க, தப்பிக்கவே முடியாது. அரசியல்வாதியாக இருந்தால் அரசியல் வாழ்க்கையே போச்சு, அதிகாரிகளாக இருந்தால் இதுக்கப்புறம் சர்வீஸே போச்சு, சாதாரண மனிதனாக இருந்தால் வாழ்க்கையே போச்சு. இவ்வளவும் சொல்றாங்க இல்லையா இந்த இடி. இந்த இடி 3 முறை இந்த ஒரே வாரத்தில் ஒட்டுமொத்தமாக நீங்கள் இந்தியா முழுக்கன்னு எடுத்துக்கிட்டா கொடுத்த சம்மனை வாபஸ் வாங்கி இருக்கிறார்கள். நாங்கள் கொடுத்தது தவறு, ஏன்னா வித்ட்ராயல் ஆஃப் சம்மன் ஹேஸ் ஹேப்பண்டுங்கிறது தான் இந்த வாரத்தினுடைய மிக முக்கியமான செய்தியாக நம்ம அண்டர்லைன் பண்ணி பார்க்கணும். என்னென்னங்க அப்படி சம்மன் கொடுத்துட்டாங்க? முதல்ல அரவிந்த் தத்தார் அவர்களுக்கு, உச்சநீதிமன்றத்தினுடைய அட்வொகேட் ஆன் ரெக்கார்டாக இருக்கும் அரவிந்த் தத்தார் அவர்களுக்கு இதே மாதிரியான இதே வழக்கு தான் அதில் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது அந்த சம்மன்ஸை வழக்கறிஞர்கள்லாம் கொந்தளிச்சு கண்டிச்ச பிறகு வாபஸ் வாங்கியாச்சு. அடுத்தது இப்போ அதே இதில் சம்மந்தப்பட்டவர் தான் நம்முடைய பிரதாப் அவர்கள். இவர் மூத்த வழக்கறிஞராக இருக்கும் பிரதாப் வேணுகோபால் அவர்களுக்கும் அந்த வழக்குக்காகவே கொடுத்துட்டு, அதாவது நீங்கள் முதல் இதை கொடுத்து வாபஸ் வாங்கிட்டு ஒரு நாள் கழிச்சு இன்னொரு வக்கீலுக்கு கொடுக்குறீங்கன்னா அது என்ன மாதிரியான கணக்குங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்போ அமலாக்கத்துறை தெரிந்துதான் செயல்படுகிறதா இல்லை என்னன்னே புரியல. இது ரெண்டு. மூன்றாவது, நாங்கள் சம்மன் கொடுத்தது தப்பு, அதாவது எங்கிட்ட போதுமான ஆதாரங்கள் இல்லை, அதனால் கொடுத்த சம்மனை வித்ட்ராயல் பண்ணிக்கிறோம்னு எங்கே சொன்னாங்கன்னா, இது ரெண்டு மாச்சும் சம்மந்தப்பட்ட வக்கீல்கள்கிட்ட கொடுத்துட்டு இஷ்யூ ஆச்சு. மூன்றாவது, சென்னை உயர்நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க ஆகாஷ் பாஸ்கரன் வழக்கில், நாங்கள் வேணால் சம்மன்ஸ் அந்த சீல்ஸை எடுத்துட்டு அவங்களை எடுத்துக்க விட்டுறோம் இடத்த, எங்களுக்கு சீல் வைக்கிற அதிகாரம் இல்லை, சம்மன்ஸையும் வித்ட்ரால் பண்ணிக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரே வாரத்தில் அமலாக்கத்துறை 3 முறை பல்டி அடித்திருக்கிறது. நீதிமன்றங்கள் சார்ந்த விஷயங்களில் கை வச்சுட்டு தெரியாமல் வச்சுட்டோமோ அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கு சிக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ஒரு தொடக்கம் அப்படின்னு தான் பார்க்கணும். உச்சநீதிமன்றம் இதில் சுவமோட்டவா எடுக்குதா? ஏன்னா தெள்ள தெளிவான விஷயம், அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க, நீங்கள் திரும்ப திரும்ப விட்டுட்டீங்க அப்படின்னா இதுவே ஒரு ஹேபிட் ஆகுங்கிற ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. ஸோ நீதித்துறை தன்னுடைய பவுண்டரிஸை, எல்லைகளை தெளிவாக அமலாக்கத்துறைக்கு வரையறை செய்ய வேண்டிய நேரம் வந்திருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது, என்னோட அப்டேட்ஸ் என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.